தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் 48வது பிறந்த நாளை முன்னிட்டு திமுக நெல்லை மத்திய மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் KAA. Kandasamy ஏற்பாட்டின் பெயரில் ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை மற்றும் வண்ணாரப்பேட்டை அருணா கார்டியாகர் இணைந்து நடத்திய இலவச மருத்துவ முகாமினை மாவட்ட பொறுப்பாளர் TPM. Maideen Khan துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர் மாலைராஜா, கிறிஸ்துவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் விஜிலா சத்யானந்த், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் பேச்சு பாண்டியன், கிரிஜா, பூக்கடை அண்ணாதுரை, மீரான், ரேவதி அசோக், அனிதா, ஜெனிஃபர், சார்லி ராஜசேகர், கார்டன் சேகர், சண்முகசுந்தரம், கந்தசாமி, அகஸ்டின், முத்தையா, முருகன் என்ற பில்லி, ஸ்டீபன், காமினி தேவன், பத்மராஜ், பூமணி, கல்யாணி, பிரான்சிஸ், பேபி கோபால், சூப்பர்மணி, சுரேஷ், வழக்கறிஞர்கள் கருப்பசாமி பாண்டியன், வழக்கறிஞர் முத்துராமன், தீபக், ரத்தீஷ் சரவணன், KTC. பேச்சிமுத்து, குருநாதன், குட்டி, வேல்முருகன், வர்கீஸ், ஆனந்த், பெருமாள், கருப்பசாமி, சுந்தரம், மகாராஜா, குமார், அனுஷ் பாண்டியன், சுசித்ர லட்சுமி, கதிர் சரண்ஜித், அருணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.